بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: ثلاث من كن فيه وقي شح نفسه، وأدى الزكاة، وقرى الضيف، وأعطى على النائبة، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை எல்லாம் புனிதமிக்க இஸ்லாத்தின் உறுப்பினர்களாக, முஸ்லிம்களாக, முஃமின்களாக அல்லாஹ் வாழ வைத்திருக்கிறான். இஸ்லாம் மிக முக்கியமான பல்வேறு அம்சங்களை மனித சமுதாயத்திற்கு அறிவுரையாக, அறவுரையாக தந்து கொண்டே இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய ஒரு முக்கியமான தனித்தன்மை என்னவென்று சொன்னால், குரானிலோ ஹதீஸிலோ எந்த ஒரு சட்டங்கள் சொல்லப்பட்டாலும் அந்த சட்டங்களை இலகுவாக மனித சமுதாயம் எடுத்து நடந்து கொள்வதற்கு தோதுவான பல்வேறு திட்டங்களையும் இஸ்லாம் கூறிக்கொண்டே இருக்கு. வெறுமனே கண்மூடித்தனமாக, தாந்தோன்றித்தனமாக சில சட்டங்களை போட்டுவிட்டு மனிதன் அதை எடுத்து நடக்க முடியாத அளவுக்கு நடைமுறை சாத்தியமில்லாத சட்டங்களை எப்போதும் இஸ்லாம் சொன்னதே இல்லை. இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லா சட்டங்களும் மனிதனுடைய வாழ்வியல் நடைமுறைக்கு ஒத்துப்போகக்கூடியதாக, அதை நடைமுறைப்படுத்துவதற்கு பல்வேறு திட்டங்களை வகுத்து கொடுக்கப்பட்ட நிலையிலேதான் அனைத்து சட்டங்களும் இருக்கிறது. அடிக்கடி நாம் கேள்விப்பட்ட ஒரு செய்திதான், இஸ்லாம் மட்டுமல்ல, எல்லா மார்க்கத்திலும் எல்லா மதங்களிலும் நல்லவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அறிவு ஜீவிகளாக இருக்கக்கூடிய எல்லோருமே விபச்சாரம் செய்வதை பாவம் என்று ஒத்துக்கொள்கிறார்கள். குரானிலும் ஹதீஸிலும் மாத்திரம் இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதல்ல, எல்லோருமே அதை ஒத்துக்கொள்கிறார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியோடு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும், அடுத்தவர்களுடைய மனைவியையோ அல்லது திருமண தொடர்பு இல்லாத நிலையில் வேறொரு பெண்ணிடத்திலேயோ தொடர்பு வைத்துக் கொள்வது சரியான காரியமல்ல என்று எல்லோருமே ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இஸ்லாம் மாத்திரம்தான் இந்த விபச்சாரம் என்பதை பாவம் என்பதோடு சொல்லிவிட்டு நிறுத்திவிடாமல் அதன் பக்கம் அறவே செல்லாமல் இருப்பதற்கான திட்டங்களையும் வகுத்து தருகிறது. குர்ஆன் ஷரீஃபிலே விபச்சாரத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாசகமே ஆயத்தே ஒரு அலாதியான ஒரு தனித்துவமிக்க ஒரு அமைப்பிலே அமைந்திருக்கிறது. மனித சமுதாயமே, நீங்கள் விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று சொல்லாமல் வலா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தை நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார். இந்த வசனத்தினுடைய விரிவுரையிலே விபச்சாரம் செய்தல் பாவம் என்பது மாத்திரமல்ல, அதற்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையுமே செய்யக்கூடாது என்ற கருத்தை உள்ளடக்கித்தான் வலா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தை நெருங்காதீர்கள் என்ற வாசகம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று தப்சீரிலே விளக்கம் தரப்பட்டிருக்கிறது. பல்வேறு ஹதீசுகளின் வாயிலாக இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு இலகுவான திட்டங்களையும் குர்ஆனும் ஹதீஸும் சொல்கிறது. பொதுவாகவே விபச்சாரம் என்ற பாவம் எப்போது ஏற்படும் என்று சொன்னால், அதனுடைய அடிப்படை எப்போது என்று சொன்னால், அது எங்கிருந்து உருவாகிறது என்று சொன்னால், தகாத பார்வையின் வழியாகத்தான் விபச்சாரம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. ஒரு மனிதன் அந்நிய பெண்ணை பார்க்கிறான். இவன் பார்ப்பதற்கு அனுமதிக்கப்படாத பெண்ணை பார்க்கிறான். பார்க்கிற போது ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக அவளுடைய அழகு, அவளுடைய பேச்சு, அவளுடைய குரல், இது போன்ற காரியங்களிலே ஈர்க்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஷைத்தான் அந்த பெண்ணை அடைய வேண்டும் என்ற தவறான எண்ணத்தை உருவாக்குகிறான். அப்படியானால் விபச்சாரம் என்ற கெட்ட பாவத்தின் மூலாதாரமாக இருப்பது பார்வைதான். இஸ்லாம் அந்த அடிப்படையவே தடுக்கிறது. தகாத ஒரு முறையிலே, தவறான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே அந்நிய பெண்களை நீங்கள் பார்க்காதீர்கள். தெருக்களிலே நடந்து செல்கிற போது பார்வைகளை தாழ்த்தி செல்லுங்கள். இது ஆண்களுக்கும் பொருந்தும் பெண்களுக்கும் பொருந்தும் என்ற கருத்துப்பட பல்வேறு வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதே போன்று ஆண்களும் பெண்களும் ஒரு மஜ்லிஸிலே கலந்திருப்பதை இஸ்லாம் தடுக்கிறது. அது எந்த மஜ்லிஸாக இருந்தாலும் சரி. யதார்த்தமாக பார்வை ஒரு பெண்ணின் மீது அல்லது ஒரு பெண்ணுக்கு ஆணின் மீது பார்வை பட்டுக்கொண்டே இருக்கும் என்ற அமைப்பிலே மஜ்லிஸுகளிலே அவைகளிலே கலந்திருப்பதையும் இஸ்லாம் தடுத்திருக்கிறது. இப்படி ஒரு காரியத்தை பாவம் என்று இஸ்லாம் சொல்லிவிட்டால் அந்த பாவத்தை செய்யாமல் இருப்பதற்கான திட்டங்களை இஸ்லாம் வகுத்து தருகிறது. இது இஸ்லாத்தை தவிர வேறு எங்குமே சொல்லப்படாத ஒரு உயர்தரமான வழிகாட்டுதலாகும். இது உதாரணத்திற்காக ஒரு காரியம் சொல்லப்பட்டது. இதே போன்று எந்த சட்டங்கள் இருந்தாலும் எந்த உபதேசங்கள் இருந்தாலும் அவைகளை நிறைவேற்றுவதற்கு தோதுவான திட்டங்களை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லது குர்ஆனோ நமக்கு போதித்திருக்கிறது. நேற்றைய தினம் கூட இந்த பஜருடைய வேளையிலே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி தந்த ஒரு நபிமொழி நமக்கு எடுத்து சொல்லப்பட்டது. மனிதனுக்கு அழிவை தரக்கூடிய மூன்று காரியங்கள். அதிலே முதலாவது காரியம் கடுமையான பேராசை என்று சொல்லப்பட்டது. பேராசை என்பது ஒரு மிகப்பெரிய பாவம். இந்த பாவத்தை தடுத்து கொள்ள வேண்டும், அது ஏற்படக்கூடாது என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த பேராசை இருந்தால் மனிதனை அழிவிலே கொண்டு போய் நிறுத்திவிடும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சில நேரங்களிலே நம்மையும் அறியாமல் அந்த பேராசை நம்முடைய உள்ளத்திலே குடிகொண்டு விடுகிறதே, இதை தவிர்ப்பதற்கு என்ன வழி என்று தேடி பார்த்தால் ஹதீசுகளிலே அதற்கு அருமையான ஒரு திட்டத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். சலாசுன் மன் குன்ன ஃபீஹி உகிய ஷுஹ நஃப்ஸிஹி. மூன்று குணங்கள். இந்த குணங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அந்த மனிதன் பேராசைப்படுவதை விட்டும் பாதுகாக்கப்படுகிறான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மூன்று தன்மைகள் நமக்குள் நாம் அதை உருவாக்கி கொண்டால், நம்மை அறியாமல் கூட நம்மிடத்திலே பேராசை இருந்தால் அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு விலகிச் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அழிவிலிருந்தும் நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு அது வழிகோலுகிறது என்ற கருத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சலாசுன் மூன்று காரியங்கள், மன் குன்ன ஃபீஹி யாரிடத்திலே அது இருக்கிறதோ, உக்கிய ஷுஹ நஃப்ஸிஹி அவனுடைய பேராசையை விட்டும் அவன் பாதுகாக்கப்படுகிறான் என்று கூறிவிட்டு அந்த மூன்று காரியத்தை வரிசைப்படுகிறார்கள் வரிசைப்படுத்துகிறார்கள். அத்த ஜகாத்த வ கரல்லைஃப வ அஅதா அலன் நாஇபத்தி.
ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். வகரலைத்த விருந்தினர்களுக்கு உணவளிக்க வேண்டும். வஅதா அலன் நாஇபத்தி, நான் முசீபத்திலே இருக்கிறேன், துன்பத்திலே இருக்கிறேன் என்று யாரேனும் ஒருவர் உதவி கேட்டு வந்தால் அவருக்கு உதவி செய்ய வேண்டும். இந்த மூன்று பண்புகளும் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர் பேராசையை விட்டும் பாதுகாக்கப்படுகிறார் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழிகாட்டுதல்களை நமக்கு போதித்திருக்கிறார்களோ அதை முழுமையாக நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடந்து அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பெறக்கூடிய நன்மக்களுடைய கூட்டத்திலே ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரையும் சேர்த்தருவானா. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.